அவர் வாய் இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை நோக்கி, உங்களுடைய சிந்தையை நோக்கி, உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி சொல்லுகிறது, நீங்க யாரும் பயப்படாமல், பயப்படுத்துவார் இல்லாமல். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பயப்படுத்திட்டே இருக்காங்க நம்மள. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளாக, கர்த்தருடைய பர்வதமாகிய பிரசன்னத்திற்குள்ளாக ஓடி வந்து தஞ்சம் புகுகிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் பாக்கியமும் என்ன என்று மீகா நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே பார்க்கின்றோம். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அந்த வாயின் வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு. சர்வத்தையும் படைத்த தேவன் வார்த்தையினாலே படைத்தார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் வாய் இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை நோக்கி, உங்களுடைய சிந்தையை நோக்கி, உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி சொல்லுகிறது, நீங்க யாரும் பயப்படாமல், பயப்படுத்துவார் இல்லாமல். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பயப்படுத்திட்டே இருக்காங்க நம்மள. இது இப்படி ஆயிடும், அது அப்படி ஆயிடும், என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லி பயப்படுத்துவார் இல்லாமல் அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலே, அதாவது நாம நட்டு நாம வளர்த்த திராட்சை செடினா நம்முடைய உழைப்பின் கனியினாலே, அந்த மகிழ்ச்சியினாலே, திராட்சை செடி என்று எப்போதும் சொல்லும் பொழுது மகிழ்ச்சியை காட்டுகின்றது, கனி தரக்கூடிய வாழ்க்கையை காட்டுகிறது. The blessings that we are going to receive and you will be a blessing. நீங்க உங்களுடைய உழைப்பின் நிழலிலே தங்குவீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க மற்றவர்களுடைய உழைப்புல நான் தங்கி இருக்கேங்க, மற்றவர்களுடைய கையை பார்த்தே நான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், பயத்தோடு உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், கர்த்தருடைய வாய் சொல்லிற்று, அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலே உட்கார்ந்து, இரண்டாவது அத்தி மரத்தின் நிழலிலே உட்கார்ந்து. அத்தி மரம் கனி தராமல் போனாலும், ஆட்டு மந்தை முதலற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று ஓடி வந்து உட்கார்ந்த நீங்க இன்றைக்கு அத்தி மரம் கனி தராமல் கனி கனி தரும் அந்த நிழலிலே நீங்க உட்கார்ந்து பயப்படுத்துவார் இல்லாமல் நீங்க உட்கார போறீங்க. இனிமேல் யாரும் உங்க வாழ்க்கையை பயப்படுத்த போகிறதில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அவர் வாய் சொல்லும் போது நான் ஏன் சந்தேகப்படணும்? தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க திராட்சை செடியின் நிழலிலே நாங்க உட்கார்ந்து, எங்க அத்தி மரத்தின் நிழலிலே நாங்க உட்கார்ந்து பயப்படுத்துவார் இல்லாமல் நாங்கள் வாழ எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்தபடினாலே நன்றி செலுத்துகிறோம். ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.